வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், யாழ்ப்பாணத்தில் கரகம்பனையில் அமைந்திருக்கின்ற அந்திராணி கவுணாவத்தை நரசிங்க வைரவர் ஆலயத்தின் வருடாந்த மரபுவழி வேள்வி பொங்கல் விழா விளக்கு வைத்தலுடன் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த சனிக்கிழமை அன்று மிகவும் சிறப்பான முறையில் வந்து மரபு வழி வேள்வி பொங்கல் விழா நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து எட்டாம் மடை என்று சொல்லக்கூடிய பெரிய மாபெரும் பொங்கல் விழாவும் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றிருந்தது. முழுமையான காணொலியாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியில் இருங்கோ.
அவனையன்றி வேறு தெய்வம் இல்லை, திரிசூலம் ஒன்றுதான் நமக்கு இல்லை. வைரவன் மொழி வேதம், அவன் வழியில் எங்கள் பாதம், அவனை அன்றி வேறு தெய்வம் இல்லை, திரிசூலம் ஒன்றுதான் நமக்கு இல்லை. கருகம்பனை ஊரை வந்து பாருங்க, எங்கள் அந்திரானை அழகை சேர்ந்து பாடுங்க. பனைவளங்கள் பெருகிய நம் பரம்பரை பொன் பூமி, வண்ண பச்சையுடை போர்த்திய நம் பூர்வீக பெண் தேவி. பனைவளங்கள் பெருகிய நம் பரம்பரை பொன் பூமி, வண்ண பச்சையுடை போர்த்திய நம் அரச மரத்தடியில் அழகர் கோயில், அதை அண்டி வாழும் ஊரின் அழகு தேவலோக சாயல். வேள்வி பொங்கலோ எங்கள் வேதனைகள் தீரும், மிருகம் பலி கொடுத்து கடமை.
இதில் தான் பாருங்க வைரவ பெருமானுக்கு மட படக்க போயிடும். வாழை இலையில எல்லாம் பிரிக்கணும். இதில் தான் வச்சு படக்க போயிடும். ஐயா வந்து தண்ணி தெளிக்கிறார். என்ன வந்து அப்படியே வைக்க போயிடும் பாருங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவல் இப்போ வெட்டி ஏலத்தில் விடியணும் சேவல்.
மூவாயிரத்தி நூறு மூணு தரம். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆ நல்ல போட்டி, நல்ல போட்டி. ரெண்டாயிரத்தி ஐநூறு, கொஞ்சம் கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு தரம், ரெண்டாயிரத்தி நூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு.
கோயிலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு மூன்று ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டு எண்ணூறு ரெண்டு எண்ணூறு ரெண்டு தொள்ளாயிரம் ரெண்டு தொள்ளாயிரம் ரெண்டு தொள்ளாயிரம் மூவாயிரம் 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 மூன்று நூறு மூன்று நூறு மூன்று இருநூறு மூன்று இருநூறு மூன்று இருநூறு மூன்று இருநூறு மூன்று இருநூறு ஒரு தரம், மூன்று இருநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ஐநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். நிலத்தில் வாங்கப்படும் கோழிச்சாவல்கள் அனைத்தும் காணிக்காக பெறப்பட்ட கோழிச்சாவல்கள் ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆ ரெண்டாயிரத்தி அறுநூறு விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டு தரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டு தரம், ரெண்டாயிரத்தி அறுநூறு மூணு மூவாயிரம் மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி நூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ஒரு தரம், ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம்
மாட பொங்கல் இருக்குல்ல, அது என்னத்துக்கான இங்க செய்யறதா?
ஆமாம், அது வந்து வேள்வி பொங்கல் முடிஞ்சு ஏழு நாளை பிறகு சனிக்கிழமை வெள்ளின்னா என்ன வெள்ளிக்கிழமை ஏழு நாளை பிறகு மடை.
ஓ ஓ ஓ.
அது ஒரு பெரிய மடை, எட்டாம் மடை என்றது வந்து ஒரு மடை தான். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அந்த பலகாரங்கள் பழ வகைகள் எல்லாம் பெரிய இதாக படைச்சு அதை வந்து பெரிய மடை மாதிரி பொங்கல் மடையை விட பொங்கல் வந்து அன்னை பொங்கலும் வேள்வியும் தான் நடக்கும். இது வந்து எட்டாம் மடைன்ற வந்து அது மடை. இன்றைக்கு தான் விசேஷமாக ஆக்கள் பொங்கல் வைக்கிறது, மடை வைக்கிறது வந்து இன்றைக்கு தான் அது செய்வோம்.
இது என்ன சிறப்பு? என்ன சிறப்பு? என்ன இது என்ன?
சிறப்பானது அந்த வேள்வி நாள் வந்து பதினஞ்சு நாள் என்றால் முதல் விளக்கு வைப்பு நடந்து ஏழு நாளை பிறகு வேள்வி நடந்தது சனிக்கிழமை.
ஆ
அதே பிறகு எட்டாம் மடை என்றது வந்து அடுத்த ஏழு நாளில் எட்டாம் மடை.
ஆ
அப்போ அந்த பதினஞ்சு நாளும் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். அந்த மூன்று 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 இது நட கொண்டு விளக்கு வைக்கிறது, இது வந்து வேள்வி பொங்கல். அதுக்கு இப்போ இன்றைக்கு எட்டாம் மடை மடை மடைக்கு வந்து கூட இன்றைக்கு இந்த ஊராக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இப்போ மடை வச்சு பொங்கல் வச்சு படைப்பினோம். அதான் எட்டாம் மடை. அது அதான் எட்டாவது நாள் வாரோடைய எட்டாம் மடைன்னு வெளி நடந்து எட்டாவது நாள் வந்து எட்டாவது மடை எட்டாம் மடை வைக்கிறாங்க.
இந்த முறை எத்தனை கிடாயல் வந்திருக்கும்?
வாங்கல.
இந்த முறை எத்தனை கிடாய் வந்திருக்கும் கோயிலுக்கு?
அதான் எங்களுக்கு அந்த எனக்கு தெரியும் என்ன கணக்கு ஓரளவுக்கு எந்த ஒரு கணிப்பின்படி ஒரு அஞ்சூறு கிடாயம் வந்திருக்கு. ஏன்னா வளமையை விட இன்னொரு கொஞ்சம் கூட வந்திருக்கு போடாது. ஏன்னா நான் பார்த்ததுக்கு வளமையை விட கூட கிடாய் வந்திருக்கு. டிராக்டர் அதெல்லாம் கூட வந்திருக்கு. வளமையை விட கூட கிடாய் வந்திருக்கு. வளமையை விட கூட வந்திருக்கு. ஆனால் இப்படியும் ஒரு அஞ்சூறு கிடாய்க்கு மேலே பார்க்கலாம்.
சரி ஐயா.
ஓகே.
இந்த வெள்ளி பலியிடுறதுக்கு கண்டு நிறுவப்பட்ட கோயில். அதுல ஆடுகள் கோழிகள் பலியிடுறது இந்த பஞ்சபூதங்களுக்காகிய பலி. ஐம்பெரும் பூதங்கள் இருக்கு, அஞ்சு பூதங்கள் இருக்கு. ஆகாயம், பூமி, காற்று, மழை, நீர், நெருப்பு. இவ்வளத்துக்குமாகத்தான் இந்த பலியை போட்டு இதுகள் அந்த கூடுதலாக பரவி மக்களை அழிவு அழிக்காமல் இந்த பலியை போட்டு அதை தடுத்து நிறுத்துறதுக்காக அதை செய்கிறது. அதே மாதிரி மடை போட்டும் எங்கள்கிட்ட பயிர்கள் அதுகள் அழியாமல் விவசாயிகள்லாம் கூடுதலாக செய்கிற பயிர் பயிர்கள் அதுகள் அழியாமல் எங்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்க வேணும் சொல்லி அந்த நேர்த்தி வச்சு தான் அதை செய்கிறவ. ஆடு கோழி நேர்த்திக்காகத்தான் வளர்க்குற கோழிக்காக போட்டிக்காக வளர்க்குறே இல்லை. அது போட்டி என்பதை துவக்கி விடுறது. நீ வெல்றியோ நான் வெல்றியோ பாப்போம் துவக்கி விடுறது. என்னன்னா நல்லா கூடுதலான ரத்தங்கள் உள்ள ஆடுகளை, எலும்பு ஆடுகளை விட்டாங்க, ரத்தம் உள்ள ஆடுகளை வளர்த்து விட்டாட்டோம்னு தான் சொல்றது. கோழியும் நல்ல கோழிகள் கொண்டாந்து அறு அறங்குறது. அறுத்து எல்லாம் பலி விட்டு இந்த இடத்துல இந்த இலங்கை மண்ணில் இருக்கிற மக்கள் அழிவுகள் இதுகளில் இல்லாமல் நோயல் புணிகள் நீங்க இந்த சிக்கன் குனியா டெங்கு அதுகள் எல்லாம் இந்த இதுகளை பலியா போட்ட உடனே அதெல்லாம் அந்த பலி பலியாக்க ஆக்களை பலியாக்குறாரு. அதுகளெல்லாம் இந்த பலி ரத்தத்தை இழுத்து அதுகள் பலியா கொண்டு போடுங்கள், பூமியில நின்றாது. அதுகளுக்கு அதுகளுக்கும் இது ஒரு இதாகத்தான் வரப்பிரசாதமாக தான் செய்து கொண்டு வர்றது. இது முந்தின காலத்துல ஒரு கோழி தான் இங்க வந்து குந்தினார். அந்த கோழி குஞ்சு அடக்கி வைக்க பறந்து போட்டுது கோழியங்கான. அந்த இடத்துல ஒரு பெண் உருவமா வந்தனண்டு இந்த இடத்துல வைரவர் சூலத்தை வைக்க இந்த இடத்துல பலி போட்டு இந்த மக்கள் இந்த இடத்துல வாழலாம் அதை செய்ய சொல்லி நரசிம்மர் தான் இந்த பலிக்குரியவர். அவர் நரசிம்ம பைரவர். கண்ணன் அவதாரத்துல நரசிம்ம அவதாரம் இருக்குத்தானே, அதுதான் இது. அவர் வந்து இந்த மக்கள் அந்த அவர்கள பக்தி பூர்வமான மக்களை தொந்தரவு செய்து அவைகளை கஷ்டப்படுத்தி அவைகளை கொலை செய்கிற அப்படியானாக்களை பலியாக்குவார். அதுகளுக்காக தான் இந்த பலியை செய்து கொண்டு வார்.
இந்த இந்த முறை எத்தனை கிடாயல் வந்திருக்கு மாடுகள்?
நான் கேட்க எல்லாமே தான் கேட்கணும். கோயில் அந்த நிர்வாகத்தை தான் கேட்கணும். குறைஞ்சது அறுநூறு எழுநூறு கிடாய்க்கு மேலே வந்திருக்கும். கோழியும் ஒரு அஞ்சூறு அறுநூறுக்கு மேலே வந்திருக்கு. ஓ, அவையத்தான் கேட்கணும் கோயில் நிர்வாகக்காரர். அவையெல்லாம் கேட்டால் சொல்லி அவெல்லாம் கணக்கு சொல்லினா அவன் இந்த தான் எனக்கு கணக்கை சொல்லினேன். நான் அட்டை கேட்க இல்லை.
நீங்களும் கிடாயல் கொண்டு வந்தீங்களா?
நான் வந்து மல்லாட்டில் இருக்க ஆறு ஏழு முறை பெரிய இடம் நல்லா தரமாக வளர்த்து கொண்டு வந்து விட்டேன். நான் எங்களுக்கு அதில் லாபம் இல்லை, சரியான நஷ்டம் தான். இப்போ என்னால் கால் கொஞ்சம் முறிஞ்சு போச்சு, இது புடைச்சு அண்டாத ஆடு வளர்க்க இயலாது, ஏன்னா புல வெட்ட இயலாது, சாப்பாடு கொடுக்க இயலாது. அதால நான் விட்டுட்டேன். அதை முதல்ல நான் அவர் வேண்டுதல் வேண்டினான். ஏழு முறை கிடா விட்டேன் நான். ரெண்டு எட்டாம் முறை கிடா விட மூன்று கிடா என்னட்ட செத்து போச்சு. பெரிய கிடா வளர்ப்பில் கடுமையாக கொழுந்து செத்து போச்சு. மீண்டும் இங்கே கொல்லங்காட்டி ஊருக்கு வந்த பிறகு ஒரு கிடாய் வளர்த்த விட்டாங்க, நீட்டி வச்சு வளர்த்து விட்டேன். எனக்கு கால்கள் கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கிறதுக்கா. அப்படியும் ஆக்கள் செய்கிற இந்த பழைய அச்சிரன் பாட்டை
இந்த கோயிலின் அற்புதங்கள் ஏதும் சொல்லுங்க. கோயிலுக்கு என்ன, கோயில்ல நடக்கும் தானே ஏதோ அற்புதம், பழைய வரலாறுகள், கோயில் என்னத்துக்காண்டி இந்த வைரவர்?
அதெல்லாம் வயது போன ஆக்கள் முந்த ஆக முந்தின ஆக்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்து இந்த கோயிலில் ஆட்டியன் பொருளை களவெடுத்தால் நிறைய களவெடுத்தால் இங்கே வந்து பலி போட்டு விழா கட்டுறது. விழா கட்டினால் அந்த ஆக்களை முறிச்சு வளர்க்கும். அதான் வந்து தாங்கெல்லாம் எடுத்தாண்டு வந்து உப்பு கொடுத்து அதெல்லாம் திருப்பி கொடுப்பேன். அப்படி செய்கிறது. மற்றபடி இந்த ஆக்களுக்கு ஏதாவது துன்பங்கள் விட்டு கரைச்சல் கொடுத்தா அதுக்கும் வந்து இங்கே நேர்த்தி வைக்கிறது. நேர்த்தி வச்சா அந்த துன்பங்கள்ல இருந்து விடுபட பொங்கல் மடையல் வைக்கிறவன் ஆடும் வளர்த்து பட்டுறவன்.
சரி, என்னய்யா?